அடுத்த வருடம் மாகாண சபை தேர்தல், அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தகவல். அனுரவுக்கு மிக விரைவில் தண்டனை வழங்கப்படும், உதய கம்மன்பிலவின் அறிவிப்பு. குற்றங்களை ஒப்புக்கொண்ட கெஹல் பத்ரபத்மே வெளியான அதிர்ச்சி தகவல். தங்காலை சம்பவத்தின் பின்னணியில் தென்னிலங்கை அரசியல்வாதிகள் வெளியான ஊழல். மஹிந்த தொடர்பில் அனுரவுக்கு சீனா விடுத்துள்ள கடும் எச்சரிக்கை. பிலிப்பைன்ஸில் ரகாசா சூறாவளி எதிரொலி, முப்பத்தாறு மணி நேரம் மூடப்பட்ட விமான நிலையம். அடுத்த வருடம் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு நடவடிக்கை எடுப்போம் என தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தகவல் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் யாழ்ப்பாணத்தில் நடைபெறும் தொழில் திணைக்களத்தின் நடமாடும் சேவையில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் குறித்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எமது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் மூன்று தேர்தல்களை நடத்தியுள்ளோம். அவற்றிற்கு தடை வராமல் அடுத்த ஆண்டு மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு முயற்சி செய்வோம் என தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சிவரஞ்சினி மு நாகேந்திரன், வடக்கு மாகாண அலுவலக உதவி தொழில் ஆணையாளர் ஜு ஆண்ட்ரன் தனேஸ், யாழ் மாவட்ட உதவி தொழில் ஆணையாளர், யாழ் மாவட்ட தொழில் திணைக்கள அதிகாரிகள், நடமாடும் சேவையை பெற வந்த பயனாளிகள் என பலரும் கலந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சொத்து மற்றும் பொறுப்பு தொடர்பான தகவல்களின் போலியான விவரங்கள் சேர்த்தல் அல்லது உண்மையை மறைத்தல் குற்றமாகும் என பிவிதுருக்கல உரிமைய கட்சியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஜனாதிபதி உட்பட அரசாங்கத்தின் அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் எதிர்காலத்தில் இதற்கு தண்டனை பெறக்கூடும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கால பகுதியில் சமர்ப்பிக்கப்பட்ட சொத்து மற்றும் பொறுப்பு தொடர்பான சில தகவல்கள் வெளிப்படுத்தப்படவில்லை என அவர் கூறியுள்ளார். ஜனாதிபதி பயண செலவுகள் தொடர்பான விவரங்கள் மறைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் அரசாங்கத்தின் ஆட்சியில் எந்த விதமான முன்னேற்றமும் ஏற்படவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தற்போதைய அரசு அரசியல் பழிவாங்கல்கள் மாத்திரமே முன்னெடுப்பதில் முன்னிலையில் உள்ளதாகவும் அவர் விமர்சனம் முன்வைத்துள்ளார். தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர் கெஹல்பத்ர பத்மே கொழும்பு துறைமுக காவல் நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டு மேல் மாகாண வடக்கு குற்ற தடுப்பு பிரிவினரால் விசாரிக்கப்பட்டார். அதன்படி கனேமுல்ல சஞ்சீவ மற்றும் கம்பஹா பஸ் பொட்டா ஆகியோரை கொலை செய்ததற்கு தாமே திட்டமிட்டதாக அவர் ஒப்புக்கொண்டார் என விசாரணை அதிகாரிகள் தெரிவித்தனர். அத்துடன் கம்பஹா ஒஸ்மன் மீதான கொலை முயற்சி தொடர்பாகவும் அதிகாரிகள் அவரிடம் விசாரித்துள்ளனர். அதன்போது கம்பஹா ஒஸ்மனை கொல்ல வேண்டிய அவசியம் தனக்கு இல்லை என்றும் தம்மிட்ட அவிஷ்க மற்றும் ஹமாண்டோ ஜலிதவின் வேண்டுகோளின் பேரில் அதற்கு ஒத்துழைப்பு வழங்கியதாக அவர் கூறியுள்ளார். அதே நேரம் கொக்கெயின், ஹெரோயின், ஐஸ், குஷ் மற்றும் கேரள கஞ்சா உள்ளிட்ட நாட்டில் உள்ள அனைத்து போதைப் பொருட்களையும் தாம் விற்றதாக அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். இதனிடையே துப்பாக்கிகள் தொடர்பான விசாரணையின் போது இதுவரை தம்மிடமிருந்த அனைத்து துப்பாக்கிகளையும் போலீசார் மீட்டுள்ளதாகவும் தன்னிடம் இன்னும் ஒரு துப்பாக்கி மாத்திரமே மீதமாக இருப்பதாகவும் கெஹல்பத்ர பத்மே கூறியுள்ளார். அந்த துப்பாக்கியை ஒப்படைக்க தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தனது தந்தை கொல்லப்பட்ட பின்னரே ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவுடன் இணைந்ததாகவும் கெஹல்பத்ர பத்மே கூறியுள்ளார். எனினும் அவரது தந்தை கொல்லப்படுவதற்கு முன்பு பஸ்ஸாமி என்ற நபரை கொன்றதாக விசாரணை அதிகாரிகள் கூறுகின்றனர். பழிவாங்கும் விதமாக கனேமுல்ல சஞ்சீவ கெஹல்பத்ர பத்மேவின் தந்தையை கொன்றதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதனிடையே கெஹல்பத்ர பத்மேவின் கைபேசியை ஆய்வு செய்தபோது பிரபலமான மென்பானம் ஒன்றின் பெயரை குறியீட்டு சொல்லாக பயன்படுத்துவது குறித்தும் அதிகாரிகள் அவரிடம் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அவர் அந்த மென்பானத்தின் பெயரை ஹொக்கேயின் போதைப் பொருளை அடையாளப்படுத்துவதற்கு பயன்படுத்தியதாக கூறியுள்ளார். தற்போது இலங்கை நாட்டில் போதைப்பொருள் கடத்தல், ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள் மற்றும் அரசியல் தொடர்புகள் குறித்து பல முக்கியமான உண்மைகள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இந்நிலையில் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தலை ஒழிப்பதற்கே முன்னுரிமை அளிக்கின்றது. இந்த நடவடிக்கைகளுக்கு இருந்த அரசியல் தொடர்புகள் மற்றும் சலுகைகளை முற்றிலுமாக முடிவுக்கு கொண்டுவர அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. குறிப்பாக தெற்கைச் சேர்ந்த பல அரசியல்வாதிகள் இதில் ஈடுபட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. போதைப்பொருள் கடத்தல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை எதிர்த்து போராடுவதற்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் வெற்றிகரமான பலனை தருவதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். மாத்தறை மற்றும் தங்காலை பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளின் போது லொரியில் சுமார் பத்து கிலோகிராம் ஐஸ் கண்டுபிடிக்கப்பட்டது. அதே இடத்தில் இரண்டு உடல்களும் கண்டெடுக்கப்பட்டன. மேலும் முழுமையான விசாரணை நடந்து வருகின்றது. இந்த சோதனையின் போது மூன்று பெரிய லொரியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த சுமார் எழுநூற்றி ஐந்து தசம் ஒன்பது ஒன்று கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் ஐஸ் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். முந்தைய அரசாங்கத்தின் முந்தைய அரசியல் கலாச்சாரத்தின் கீழ் லொரிக்குள் ஐந்து ரிவால்வர்கள் மற்றும் ஒரு டி ஐம்பத்தி ஆறு ஒரு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியும் கண்டுபிடிக்கப்பட்டது. வெளிநாடுகளில் சுமார் பதினைந்து ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் தற்போது அந்த நாடுகளில் சிறையில் இருப்பதாகவும் அவர்கள் இரு நாட்டிற்கும் நாடு கடத்தப்பட உள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். சமீபத்திய நாட்களில் இந்த நாட்டிற்கு அழைத்து வரப்பட்ட கெஹல்பத்ரே பத்மே உள்ளிட்ட பாதாள உலக குழு உறுப்பினர்களிடமிருந்து பல முக்கியமான தகவல்கள் வெளியாகியுள்ளன. போதைப்பொருள் மற்றும் துப்பாக்கி கடத்தல் மற்றும் இந்த கடத்தல் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள சில அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகள் பற்றிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் தேவையான விசாரணைகள் முடிந்தும் சட்டம் முறையாக செயற்படுத்தப்படும் என்று அமைச்சர் உறுதியளித்துள்ளார். இந்த பெரிய அளவிலான சோதனைகள் மற்றும் தகவல்கள் கசிவுகள் ஒரே நேரத்தில் நிகழும் காரணங்களை விளக்கிய அமைச்சர் முந்தைய அரசியல் கலாச்சாரத்தின் கீழ் போலீஸ் மற்றும் புலனாய்வு அமைப்புகள் மோசமடைந்துள்ளதை விளக்கியுள்ளார். போலீஸ் திணைக்களத்தை அரசியல் மயமாக்கலில் இருந்து விடுவித்து அவர்கள் சுதந்திரமாக செயற்பட தேவையான சூழலை உருவாக்குவதே தற்போதைய அரசின் முக்கிய நோக்கமாகும் என அவர் கூறியுள்ளார். அரச சபையில் சுமார் எழுபதாயிரம் ஊழியர்களை இணைத்துக் கொள்வதற்கான அமைச்சரவை அனுமதி கிடைத்துள்ளது. இந்த நிலையில் சுகாதார சேவைக்கு ஆயிரத்து தொள்ளாயிரம் பேர் ஆட்சேர்ப்பு செய்யப்படவுள்ளதாக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அத்துடன் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதல் சுகாதார ஊழியர்களுக்கு மோட்டார் சைக்கிள் வழங்கும் விசேட திட்டம் ஒன்று சுகாதார அமைச்சால் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக அமைச்சர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். அம்பாறையில் மாவட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகளுக்கிடையில் இடம்பெற்ற விசேட கலந்துரையாடல் நிகழ்வொன்றின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
அமைச்சர் தொடர்ந்து தெரிவிக்கையில், அம்பாறை மாவட்ட சுகாதார அதிகாரிகள் என்ற வகையில் இம்மாவட்டத்தின் சுகாதார சேவைகளை அபிவிருத்தி செய்வதற்கு அவசியமான நடவடிக்கைகளை எடுப்பது அவசியம். சுகாதார சேவையில் குறைபாடுகள் உள்ள போதிலும் அவற்றை கருத்தில் கொள்ளாது நோயாளர்களுக்காக சுகாதார ஊழியர்கள் அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்றனர். சுமார் எழுபதாயிரம் ஊழியர்களை அரசு சேவையில் இணைத்துக் கொள்வதற்கான அமைச்சரவை அனுமதியும் கிடைத்துள்ளது. அவ்வாறு ஆட்சேர்ப்பு செய்யப்படுபவர்களில் குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையிலானோர் சுகாதார ஊழியர்களாவார். அத்தோடு இத்துறையில் உள்ள மனித வள தேவையை நிறைவு செய்வதற்காக தாதியர் நியமனத்துக்காக ஆட்சேர்ப்பும் மேற்கொள்ளப்படவுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு பகுதியில் நீண்டகாலமாக நிலவி வரும் ஊழியர் பற்றாக்குறையை கருத்தில் கொண்டு அதிகமான சுகாதார ஊழியர்கள் அப்பகுதிகளுக்கு நியமிக்கப்படவுள்ளனர். சுகாதார சேவையின் கடந்த காலங்களில் நிலவிய தவறான நியமன முறையை சீர் செய்ய எதிர்வரும் இரு மாதங்களில் சுமார் ஆயிரத்து தொள்ளாயிரம் புதிய நியமனங்கள் வழங்கப்படவுள்ளன. எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதல் சுகாதார ஊழியர்களுக்கு மோட்டார் சைக்கிள் வழங்கும் விசேட வேலை திட்டம் ஒன்று சுகாதார அமைச்சால் ஆரம்பிக்கப்படவுள்ளது. அத்தோடு இடைநிறுத்தி வைக்கப்பட்டுள்ள வைத்தியசாலை கட்டிட நிர்மாண பணிகளை எதிர்வரும் இரண்டு ஆண்டுகளுக்குள் நிறைவு செய்வதற்காக மாத்திரம் நாற்பத்தைந்து பில்லியன் ரூபாய் தேவைப்படுகின்றது என தெரிவித்துள்ளார். விவசாயிகளிடமிருந்து நெல் கொள்வனவு செய்வது குறித்து அரசாங்கம் புதிய அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. நெல் சந்தைப்படுத்தல் சபையினால் விவசாயிகளிடமிருந்து இதுவரை சுமார் ஐம்பதாயிரம் மெட்ரிக் டன் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. இந்த செயற்பாடுகளுக்காக ஆறாயிரம் பில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான தொகை ஒதுக்கப்பட்டுள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் அவசியம் ஏற்படும் நிலையில் மேலும் நெல்லை கொள்வனவு செய்வதற்கு தயார் என நெல் சந்தைப்படுத்தல் சபையின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் விவசாயிகளிடமிருந்து நாடு நெல் கிலோ ஒன்று நூற்றி இருபது ரூபாய்க்கும், சம்பா நெல் கிலோ ஒன்று நூற்றி இருபத்தைந்து ரூபாய்க்கும், கீரி சம்பா நெல் கிலோ ஒன்று நூற்றி முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் நெல் சந்தைப்படுத்தல் சபையினால் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபையின் அனைத்து ஊழியர்களின் விடுமுறையும் ரத்து செய்யப்படவுள்ளது. உடன் அமலுக்கு வரும் வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மறு அறிவித்தல் வரை அவர்களது விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அதன் பொது முகாமையாளர் எழுத்துப்பூர்வமாக அறிவித்துள்ளார். நாட்டிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு ஞாயிற்றுக்கிழமை வந்தடைந்த இந்திய கடற்படை தளபதி அட்மிரல் தினேஷ் கே திரிபாதி திங்கட்கிழமை காலை கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் காஞ்சன பானகுடவை சந்தித்துள்ளார். இலங்கை கடற்படை தலைமையகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. நான்கு நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நாட்டை வந்தடைந்த இந்திய கடற்படை தளபதி மற்றும் அவரது மனைவியை கொழும்பிலுள்ள பண்டரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் ரியல் அட்மிரல் தம்மிக்க விஜயவர்தன வரவேற்றுள்ளார். நேற்றைய தினம் காலை கடற்படை தலைமையகத்திற்கு சென்ற இந்திய கடற்படை தளபதி அட்மிரல் தினேஷ் கே திரிபாதிக்கு கடற்படையின் சம்பிரதாயபூர்வ மரியாதை வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் காஞ்சன பானுகுட இந்திய கடற்படை தளபதியை கடற்படை தலைமையகத்திற்கு வரவேற்றார். இந்த சந்திப்பின் போது கடல் சார் பாதுகாப்பு மற்றும் இரு நாடுகளுக்கு இடையிலான நீண்டகால நட்புறவு தொடர்பான மூலோபாய மற்றும் இருதரப்பு முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்கள் குறித்து கலந்துரையாடப்பட்டது. இந்த உத்தியோகபூர்வ சந்திப்பை குறிக்கும் வகையில் இரு தரப்பினருக்கும் இடையே நினைவு பரிசல்களும் பரிமாற்றப்பட்டன. மேலும் இந்த உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது இலங்கை கடற்படை தளபதி இலங்கை அரசாங்கம் மற்றும் பாதுகாப்பு தலைவர்களுடன் உத்தியோகபூர்வ சந்திப்புகளை நடத்தவுள்ளனர். மேலும் இலங்கை கடற்படையால் பன்னிரண்டாவது முறையாக ஏற்பாடு செய்யப்பட்ட காலி உரையாடல் சர்வதேச கடல்சார் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பங்கேற்ற பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியன்று நாட்டிலிருந்து புறப்படவுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி anurakumara dissanayake தலைமையிலான இலங்கை அரசாங்கத்திற்கு சீனா இதுவரை பெரிதாக நிதியுதவிகளை செய்யவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கமைய அனுரகுமார திசாநாயக்கவிற்கு சீனா ஒரு மறைமுக எச்சரிக்கையை விடுத்திருப்பதாக ராணுவ ஆய்வாளர் அருஸ் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் தனியார் ஊடக நிகழ்ச்சியொன்றில் பங்கேற்கும் போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை துன்புறுத்த வேண்டாம் என்பதே இந்த எச்சரிக்கையாகும். இதேவேளை அனுர அரசாங்கம் மாகாண சபை தேர்தலை இலக்கு வைத்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் மீது நடவடிக்கை எடுத்ததாக அருஸ் கூறியுள்ளார். எனினும் சீனாவின் எச்சரிக்கை காரணமாக மஹிந்த மீது நடவடிக்கை எடுக்க முடியாத நிலையில் ஏதாவது ஒரு நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக முன்னாள் ஜனாதிபதிகளான வரப்பிரசாதங்களை அனுர அரசு ரத்து செய்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நடைபெற்ற ராணுவ நடவடிக்கைகளின் போது ராணுவத்தினரால் மீட்கப்பட்ட பத்தாயிரம் தங்கப் பொருட்களில் ஆறாயிரம் பொருட்கள் ஏற்கனவே இலங்கை மத்திய வங்கியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நேற்றைய தினம் கொழும்பு பிரதம நீதவான் அசங்க எஸ் போதரகமவிடம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் குறித்த வழக்கில் முன்னைய விசாரணை ஒன்றின் போது மீட்கப்பட்ட அனைத்து தங்கப் பொருட்களையும் பரிசோதித்து அதில் உள்ள தங்கத்தின் தூய்மை மற்றும் எடை குறித்து முழுமையான அறிக்கையை நீதிமன்றத்திற்கும் அதேவேளை குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கும் நகல்களுடன் சமர்ப்பிக்குமாறு தேசிய ரத்தினக்கல் மற்றும் ஆபரணங்கள் அதிகார சபை அதிகார சபைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அதன்படி அதிகார சபை மேற்கொண்ட பரிசோதனையின் முடிவில் ஆறாயிரம் தங்கப் பொருட்கள் மத்திய வங்கிக்கு மாற்றப்பட்டுள்ளதாக விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றில் தெரிவித்தனர். மேலும் மீதமுள்ள தங்கப் பொருட்கள் தொடர்பான பரிசோதனைகள் இன்னும் நடைபெற்று வருவதாகவும் அவை முடிவடைந்ததுடன் நீதிமன்ற உத்தரவுகளின்படி அறிக்கைகள் தாக்கல் செய்யப்படும் எனவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். ரகாசா சூறாவளிக்கு எதிரொலியாக ஹாங்காங் விமான நிலையம் முப்பத்தி ஆறு மணி நேரம் மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சூறாவளியை சமாளிக்க தாய்லாந்து, பிலிப்பைன்ஸ் ஆகிய நாடுகளும் தயாராகி வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஹாங்காங்கை சக்தி வாய்ந்த சூறாவளி நெருங்கி வருகின்றது. இந்த சூறாவளிக்கு ரகாசா என்ற பெயர் சூட்டப்பட்டுள்ளது. பிலிப்பைன்ஸ் லுசோன் தீவிலிருந்து வடகிழக்கே நூற்றி அறுபது கிலோமீட்டர் தொலைவில் இந்த சூறாவளி நிலை கொண்டுள்ளது. மேலும் இந்த சூறாவளி தென் சீன கடலில் நுழையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பின்னர் மேற்கு திசையில் ஹாங்காங்கை நோக்கி நகர்ந்து சீனாவின் தெற்கு கடற்கரைக்கு நகரும் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அதிகபட்சமாக மணிக்கு அதிகபட்சமாக மணிக்கு இருநூற்றி இரண்டு முதல் இருநூற்றி இருபத்தி ஒன்று கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மேலும் மணிக்கு இருபது கிலோமீட்டர் வேகத்தில் இந்த சூறாவளி மேற்கு வடக்கு மேற்கு வடமேற்காக நகர்ந்து கொண்டிருப்பதாக ஹாங்காங் வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. ரகாசா சூறாவளியானது கடுமையான சேதத்தை ஏற்படுத்தக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்ததை அடுத்து ஹாங்காங் விமான நிலைய அதிகாரிகள் ஆலோசனை நடத்தினர். பின்னர் விமான நிலையத்தை தற்காலிகமாக மூடிவிடலாம் என விமான போக்குவரத்து துறை அதிகாரிகள் ஆலோசனை மேற்கொண்டனர். இந்த தொடர் இன்று மாலை ஆறு மணி முதல் இருபத்தைந்தாம் திகதி காலை ஆறு மணி வரையில் முப்பத்தாறு மணி நேரம் விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்படுவதாக அறிக்கையொன்றின் மூலம் அறிவித்துள்ளார். விரைவில் இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை விமான போக்குவரத்து துறை அதிகாரிகள் வெளியிடுவார்கள் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் ரகாசா புயலின் நகர்வை தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் அவர்கள் கூறியுள்ளனர். ரகாசா சூறாவளி எதிரொலியாக பிலிப்பைன்ஸ், தாய்லாந்து நாடுகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளன. பிலிப்பைன்ஸ் மணிலாவில் அலுவலகங்கள், கல்வி நிலையங்களுக்கு நேற்று தினம் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. பிலிப்பைன்ஸின் பெடென்ஸ் பாபியன் தீவுகளில் இருந்து ஆயிரக்கணக்கானோர் வெளியேற்றப்பட்டுள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பெங்களூரிலிருந்து வாரணாசி வரை செல்லும் ஏர் இந்திய விமானத்தில் பயணம் செய்த பயணியொருவர் விமானியின் அரைக்கதவை திறக்க முயன்றதால் விமானத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. விமான பணிப்பெண்கள் உடனடியாக அந்த நபரை தடுத்து நிறுத்தினர். அப்போது அந்த நபர் தனக்கு விமான அமைப்புகள் பற்றி எதுவும் தெரியாது என கூறியுள்ளார். தனது பெயர் மணி என்றும் முதல் முறையாக விமானத்தில் பயணம் செய்வதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அவருடன் சேர்ந்து மொத்தம் எட்டு பேர் குழுவாக வாரணாசிக்கு பயணம் மேற்கொண்டுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து தரை கட்டுப்பாட்டு அறைக்கு விமானி தகவல் கொடுத்துள்ளார். வாரணாசியில் விமானம் தரையிறங்கிய போது அவருக்கு தயாராக இருந்த போலீசாரிடம் மணியை விமான ஊழியர்கள் ஒப்படைத்தனர். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.